அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இதெல்லாம் நம்ம வந்து பண்ண முடியாது. இந்த hi-tech dripbox ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அர்பனுடைய டெவலப்மெண்ட்டால் விவசாயம் வந்து குறைஞ்சிட்டே வருது. இப்போது சிட்டியில் உள்ளவங்களும் வந்து விவசாயத்தை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு எவ்வளோ முயற்சிகள் எடுத்திருக்கோம். அதில் வந்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட் தான் வந்துட்டு hi-tech dripbox. அந்த hi-tech ட்ரிப் பாக்ஸுக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து வரவேற்பு இருக்காதுன்னு நிறைய பேர் சொன்னால் கூட ஏகப்பட்ட பேர் இப்போ இன்றைக்கி வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதே போல் சிட்டியும் கிராமத்தையும் இணைக்கக்கூடிய Kootanchoru மாதம் மாதம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் வந்து இன்றைக்கி நிறைய college students, school students, public வந்து கலந்துக்கிறாங்க. நிறைய விஐபிகள் வந்து நாம் இன்வைட் பண்ணால் கூட அவங்களே வந்து கலந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு வேறு லெவலில் வந்து இப்போ வந்து கொண்டு போயிட்டாங்க. அடுத்த கட்டம் நம்மளுடைய நீண்ட நாள் முயற்சியான நம்மூர் மாடு. இப்போ நிறைய பேர் வந்து நாட்டு மாடு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சென்னையோட மாட்டு வந்து காஞ்சி குட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த குட்டை ரக மாடுகள். இந்த குட்டை ரக மாடுகள் வந்துட்டு விளைநிலங்கள் வந்து குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா சிட்டியோட டெவலப்மெண்ட் வந்து பெருசாக ஆக ஆக மாடுகளோட பராமரிப்பு, அதை பராமரிக்கிறோடைய ஆர்வம் வந்து குறைஞ்சிட்டே வருது. விவசாயம் நம்ம வந்து பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து மாடு தேவை. அதுவும் நாட்டு மாடுகள் வந்து தேவை. இந்த நாட்டு மாடுகளுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டே வருது. அதை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணணும், அதை வந்து காப்பாற்றணுன்றதுக்காக 2024ல் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 மாடுகளை வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இந்த 30 மாடுகளை வந்து வாங்கி பராமரித்து அதுக்கான உணவுகள்லாம் கொடுத்து அதை வந்து நம்ம வந்து வளர்க்க போகிறோம். மாடு வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணால் வளர்க்குறதுக்காக நம்ம வந்து மாடு கொடுக்க போகிறோம். இல்லை உங்களால் பராமரிக்க முடியல, உங்கள்கிட்ட இருக்க மாடை வந்து பராமரிக்க முடியலன்னா குறைஞ்ச ரேட்டுக்கு எங்ககிட்ட நீங்கள் கொடுக்கலாம். அதை நாங்கள் உங்கள்கிட்ட காசு கொடுத்து வாங்கி இதை வந்து நாங்கள் வந்து பராமரிக்கலாம்னு இருக்கோம். இது வரைக்கும் வந்து இந்த கூட்டாஞ்சோறுக்கு hi-tech dripbox கொடுத்த அதே ஆதரவை வந்து இந்த மாடுடைய டெவலப்மெண்ட்டுக்காகவும் இந்த மாடு பராமரிப்பு டெவலப்மெண்ட்டுக்காகவும் நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த வருஷம் எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பான வருஷமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.